கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நான் நம்புகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்திலே காத்திருந்தல் என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே செய்தியை கொண்டு வரும்படியாக தேவன் அடிமைக்கு தந்த பெரிதான கிருபைக்காய் கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பியது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீடிய நாட்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்கள், கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற காரியங்களுக்கு பதில் வராமல் நீங்கள் சோர்ந்திருக்கலாம். அப்படி இருப்பீர்களே ஆனால் இந்த வசனம் உங்களுக்கு உற்சாகத்தையும் தேவ பலத்தையும் தரும் என்று நான் முழுமையாக விசுவசிக்கிறேன். விரும்பியது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று. எனக்கு அருமையானவர்களுக்கு, உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதற்கு தாமதமாகி கொண்டிருந்தால் சோர்ந்து போய் விடாதீர்கள். நீண்ட நாளாய் குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஜெபித்து சோர்ந்து போயிருப்பீர்களானால் திடன் கொள்ளுங்கள். நீண்ட நாளாய் திருமணத்திற்காக ஜெபித்து திருமண காரியம் தடைப்பட்டிருக்கிறது என்று சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் நீங்கள் விரும்பிய ஜீவ விருட்சத்தை தருவார். அல்லேலூயா. நீங்கள் விரும்பின நன்மைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். பல வருடங்களாய் காத்திருந்து எந்த ஆசீர்வாதமும் பெறாமல் இளைத்து போய் சோர்ந்து போய் காத்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவன் கண்டிப்பாய் அற்புதம் செய்வார். எனக்கு அருமையானவர்களே, இந்த ஆண்டிலே நீங்கள் விரும்பிய ஜீவ விருட்சத்தை அவர் தர காத்திருக்கிறார். காத்திருப்பது கடினமான காரியம் என்பதை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். அதே போல காத்திருப்பதை யாரும் விரும்புவதில்லை.
நாம் எல்லோரும் உடனே நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். தப்பில்லை. யாவரும் காத்திருப்பதை விரும்புவதில்லை. காத்திருப்பதனால் சோர்வு உண்டாகிறது, இருதயத்தில் இழைக்க பண்ணுகிறது. காத்திருக்கும் நாட்களில் சிலர் முறுமுறுப்பார்கள். கர்த்தர் மேல் உள்ள விசுவாசம், நம்பிக்கை குறைந்து போகும். அபிரகாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் பண்ணின ஈசாக்கை பெற 25 ஆண்டுகள் காத்திருந்தார் என்று பார்க்கிறோம். உடனே வாக்குத்தத்தம் செய்ததும் கிடைக்கும். என அருமையானவர்களே, விசுவாசத்தின் தந்தை அபிரகாம் இவ்விதமாக காத்திருந்தார் என்று பார்க்கிறோம். அதுபோல ஜோசுவாவை தேவன் உயர்த்தும் வரை மோசேயின் கையின் கீழ் 40 ஆண்டுகள் அவர் காத்திருந்தார் என்று ஜோசுவாவை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, யோசேப்பை ஆசீர்வதிப்பதற்கு அவர் பொறுமையோடு காத்திருந்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, காத்திருக்கும் போது எல்லாம் கிடைக்கும். விரும்பிய ஜீவ விருட்சத்தை தருவார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே 38 வருடம் வியாதி கொண்டு இருந்த ஒரு மனிதனை அங்கு பார்க்கிறோம். அவனை விசாரிக்கவோ உதவி செய்யவோ யாரும் இல்லை. அவ்விதமாக யாரும் இல்லாத போதிலும் அந்த பெதஸ்தா குளத்தில் அருகிலே அவன் காத்திருந்தான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அந்த மனிதனுக்கு உதவி செய்யவோ யாருமே இல்லை, விசாரிக்கிறவர்களும் யாரும் இல்லை. ஆனாலும் அந்த பெதஸ்தா குளத்தில் அவன் காத்திருந்தான். இயேசு அவனை பார்த்து வெகு காலம் வியாதியஸ்தனாய் என்று அறிந்து அவனை சுகமாக்கினார். 38 வருடமாய் காத்திருந்தான். நீண்ட நாட்களாய் பல வருடங்களாய் காத்திருந்த அவனை அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் சரியான நேரத்தில் செய்கிறவர். எனக்கு அருமையானவர்களே, நெடுநாட்களாய் காத்திருக்கிற உங்களுக்கு ஜீவ விருட்சத்தை தருவேன் என்று வாக்கு தருகிறார். சோர்ந்து போகாமல் கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து உங்கள் மன விருப்பத்தை பூர்த்தி செய்வார். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.